மாசி மாத ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பன்னிரண்டு ராசிக்கான ஒருவரியில். மேஷம் ராசி. மேஷ ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரியனும் மூன்று கிரகங்களின் சேர்க்கையும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை வாரி தரும். வியாபாரத்தில் தடைகள் நீங்கும். உடல் நலனில் அக்கறை தேவை. உணவு மற்றும் போர்வைகளை தானம் செய்யுங்கள். ரிஷபம் ராசி. ரிஷப ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தில் சூரியன் உள்ளிட்ட மூன்று கிரகங்களின் சேர்க்கையால் உங்கள் வேலை, வியாபாரம் விரிவடையும். சிலருக்கு சொத்து வாங்கும் எண்ணம் உண்டாகும். வேலைகளில் கும்பத்தின் ஆதரவை பெறுவீர்கள். தினமும் தந்தையிடம் ஆசி பெறுங்கள். மிதுனம் ராசி. மிதுன ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். உங்களின் செயல்பாடுகளால் மனம் மகிழ்ச்சி அடையும். உங்களின் வேலைகளில் சரியான திட்டமிடல் இருந்தால் முன்னேற்றத்தை அடைந்திட முடியும். வெள்ளிக்கிழமையில் துர்கா தேவி வழிபாடு செய்யவும். கடகம் ராசி. கடக ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், சனி, புதன் சஞ்சாரம் நடக்கிறது. இதனால் உங்களின் வேலைகள், தொழிலில் எச்சரிக்கையும் திட்டமிடல் அவசியம். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளலாம். நிதி நிலை சாதகமாக இருக்கும். தினமும் ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து வரவும். சிம்மம் ராசி. சிம்ம ராசி அதிபதியான சூரியன் சப்தமஸ்தானத்தில் சனி, புதனுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறார். உங்களின் வேலை மற்றும் வியாபாரத்தில் வெற்றியை பெற்றிடலாம். அரசியலில் ஈடுபடுபவர்கள் பொதுவெளியில் பேசும்போது கவனம் தேவை. தந்தையிடம் ஆசி பெறுவதோடு மஞ்சள் மற்றும் சிவப்பு நிற பொருட்களை தானம் செய்யலாம். கன்னி ராசி. வியாபாரத்தில் பண பலன்கள் உண்டாகும். தொழிலில் முன்னேற்றம் உண்டு. உங்கள் பிள்ளைகளின் வெற்றியால் மகிழ்ச்சி அடைவார்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுவதும் பச்சை மற்றும் வெள்ளை நிற பொருட்கள் தானம் செய்யலாம். துலாம் ராசி. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன் சனியுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறார். உங்களின் தொழில், வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் அமையும். அரசியலில் உள்ளவர்கள் சர்ச்சையில் சிக்க வாய்ப்புள்ளது. கடின நேரங்களின் மூத்த சகோதரர்களின் ஆசி, ஆலோசனை பெறுவது நல்லது. குடும்ப சிக்கல்களை சந்திக்க நேரிடும். துர்கா தேவி வழிபாடு செய்யவும். விருச்சிகம். இந்த மாதத்தில் ராசிநாதன் செவ்வாய் சுக்கிரனுடனும் நான்கு இல் சூரியன், புதன், சனி சேர்க்கையின் காரணமாக உங்கள் வேலைகளில் மாற்றங்கள் உண்டாகும்.
வேலையில் நல்ல வெற்றி கிடைக்கும். உங்களின் சொத்து வாங்கும் விஷயங்கள் வெற்றிக்கான வாய்ப்புகள் பெறுவீர்கள். செவ்வாய்க்கிழமை தோறும் பருப்பு தானம், முருகன் வழிபாடு செய்யவும். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு தைரியஸ்தானத்தில் மூன்று கிரகங்களின் சஞ்சாரம் நடக்கிறது. இதனால் உங்களின் வியாபாரம், வேலையில் கடினமாக உழைக்க வேண்டி வரும். அரசியலில் உள்ளவர்கள் வெற்றி பெறுவீர்கள். முதலீடுகள் லாபத்தை தரும். வேலையில் மாற்றத்தை பெறுவீர்கள். மகரம். உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் மூன்று கிரகங்களின் சஞ்சாரத்தால் உங்களில் வேலைகளில் வெற்றியும். மாணவர்கள் படிப்பில் சிறப்பாக செயல்படுவார்கள். அரசியலில் வெற்றி பெறுவீர்கள். புதன்கிழமைதோறும் விநாயகர் கோயிலுக்கு செல்லுங்கள். கும்பம். உங்கள் ராசியில் சூரியன் பெயர்ச்சி ஆகியுள்ளார். ராசிநாதன் சனியுடன் சேர்ந்து சஞ்சரிக்கும் இந்த மாசி மாதத்தில் நிலுவையில் உள்ள பல பணிகள் முடிக்க முடியும். புதிய தொழில் தொடங்க திட்டமிட்டு வெற்றி கிடைக்கும். வெல்லம் மற்றும் கோதுமை தானம் செய்யவும். சூரிய வழிபாடு செய்வது நற்பலனை தரும். மீனம். விரயஸ்தானத்தில் மூன்று கிரகங்களின் சேர்க்கை நடக்கிறது. இந்த மாதத்தில் உங்களின் வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை காண முடியும். உடல்நல பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். உங்களின் முயற்சிகளால் பணம் வந்து சேரும். அரசியல்வாதிகள் வெற்றி பெறுவார்கள். வியாழந்தோறும் பசுவிற்கு உணவு கொடுங்கள். நன்றி.